Hi friends, welcome to yoga channel. நம்ம யோகா சேனலில் இன்றைக்கி மார்கழி மூணாம் நாள் நல்லா காலையில் எந்திரிச்சு எல்லாம் வெற்றிகரமாக சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. இன்றைக்கி சங்கடகர சதுர்த்தி. அதனால் காலையில் விநாயகருக்கு பூஜை பண்ணி விநாயகருடைய அபிஷேகம் எல்லாமே பண்ணிவிட்டு அவருடைய ஆசீர்வாதமும் நிறைய வாங்கியாச்சு. உங்களுக்காகவும் நான் வேண்டிட்டு எல்லாருக்கும் நல்லா இருக்கணும் அப்படின்னு. இன்றைக்கி வந்து காலையில் என்ன டிஃபன் பண்ண போகிறோம்னா சப்பாத்தியும் காலிஃப்ளவர் கிரேவியும் பண்ண போகிறோம். சாதமும் வச்சுட்டேன். இங்கே டீ போடுறதுக்கு பால் காய வச்சுட்டேன். கொஞ்சம் காலையில் நேரத்தில் இப்போல்லாம் வேலை செஞ்சதுனால கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருக்குது. 5:30க்கெல்லாம் நான் எல்லா வேலையும் முடிச்சிடுறேன். 6 மணிக்கெல்லாம் ரொம்ப இதாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. தம்பி போகிறதுக்குள்ளே எல்லா வேலையுமே முடிச்சிருவேன். இப்போ வந்து பால் காய வச்சாச்சு. இப்போ வந்து டீ போட போகிறேன். பால் இந்த பக்கம் இருக்குது. இந்த பக்கம் வந்து வெந்நி வச்சுருக்கிறேன். காலிஃப்ளவர் வந்து சுத்தம் பண்ணி வச்சுருக்கிறேன். அதை போட்டு கொஞ்சமாக நம்ம கொஞ்சம் சால்ட்டு போட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சிடலாம். அதான் தண்ணி கொதிக்கட்டும். இந்த பக்கம் சாதமும் வச்சுட்டேன் பாருங்கள். சாதம் வச்சு வடித்து நீர் வற்ற வச்சுருக்கிறேன். இப்போ இந்த பக்கம் வந்து நான் சப்பாத்திக்கு மாவு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ சப்பாத்திக்கு மாவு பிசைஞ்சு வச்சிடலாம். மொதல் வந்து அதுக்குள்ளே தண்ணி கொதிச்சுக்கிறோம். நம்ம காலிஃப்ளவர் போட்டு விட்டோம்னா இப்போ கொஞ்சம் உப்பு சேர்த்துடலாம் காலிஃப்ளவருக்குமே லைட்டாக. இப்போ இங்கே வந்து நம்ம சப்பாத்திக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துடலாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சுக்கோங்க. சப்பாத்திக்கு எல்லாம் எப்படி பிசைவீங்களோ அதேமாதிரி நல்லா சாஃப்டாக பிசைஞ்சுக்கோங்க. பாட்டு சத்தம் எல்லா கோயில்லையுமே காலையில் பாட்டு போட்டு விட்றாங்க. வீடு எடுக்கவே முடியல ஃப்ரெண்ட்ஸ். அதனால் கொஞ்சம் லேட்டாகட்டும் லேட்டாகட்டுமே எங்கள் வீட்டுக்காரர் சொல்லிடுறாரு, பாட்டு சத்தம் கேட்குதுண்டு. சரி, அதனால கொஞ்சம் சத்தமாக பேசுங்க சத்தமாக பேசுங்க அப்படிங்கிறாங்க. என்னத்தங்க நல்லா சாஃப்டாக பிசைஞ்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நல்லா நல்லா கையை நல்லா அமுத்தி அமுத்தி பிசைஞ்சது சப்பாத்தி நல்லா சாஃப்டாக வரும். தண்ணி இன்னும் லைட்டாக மட்டும் ஊற்றுவேன். இந்த தண்ணியே சரியாக போகும். இதுலேயும் நம்ம பிசைஞ்சிடணும். இப்போ வந்து தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு வருங்க. இப்போ வந்து கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். போட்டு காலிஃப்ளவர் நம்ம ஒரு கொதி விட்டு இறக்கிடலாம். ஏன்னா நம்ம கிரேவி செய்ய போகிறோம். நல்லாயிருக்கும், சப்பாத்திக்கு சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக மஞ்சத்தூள். இப்போ நம்ம காலிஃப்ளவர் சேர்த்துடலாம். அந்த பக்கம் பால் வந்து நமக்கு ஆஃப் பண்ணியாச்சு. இன்னும் டீ போடணும். அவங்களுக்கு காஃபி போட்டு கொடுத்துட்டு நமக்கு டீ போடணும். ஃப்ரெண்ட்ஸ் நல்லா பிசைஞ்சாச்சு. இந்த மாதிரி பிசைஞ்சு வச்சிடணும். இப்போ கொஞ்சமாக எண்ணெய் வச்சு நம்ம மேலே தடவி வச்சிடலாம். கொஞ்சம் நேரம் ஊறட்டும். அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் மட்டும் அப்படியே நல்லா அமுத்தி அமுத்தி விட்டு பிசைஞ்சு அப்படியே நம்ம சப்பாத்தி உருட்ட ஆரம்பிச்சிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா அந்த கையை இப்படி மடக்கி இந்த மாதிரி குத்துனோம்னா தான் நமக்கு சப்பாத்தி வந்து சூப்பராக வரும். ரொம்ப போட்டு அடிக்கக்கூடாது. நல்லா சாஃப்டாக ஹார்டாயிரும். இந்த மாதிரி பிசைஞ்சால் நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ நம்ம அப்படியே தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்து காலிஃப்ளவர் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம வடிகட்டிடலாம். இப்போ டீ இந்த அடுப்பில் மாற்றி வச்சிடலாம். நல்லா காலிஃப்ளவர் வந்து வடிகட்டிட்டு வந்துடலாம். இப்போ வந்து காப்பி போட்டுடலாம். காப்பி போட்டு குடிச்சிட்டு நம்ம அப்படியே வந்து கிரேவி தாளிச்சு விட்டுறலாம். அவங்களுக்கு காஃபி, நமக்கு எனக்கு டீ போட்டாச்சு. சரி, ஒரு டம்ளர் குடிச்சிட்டு அப்புறம் நம்ம வேலையை பார்த்தா கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருக்கும். அதனால் காலையிலே காஃபியும் டீயும் போட்டாச்சு. வாங்க எல்லாம் டீ குடிக்கலாம். நீங்களும் டீ குடிச்சிட்டு சுறுசுறுப்பாக காலையில் வேலையை பாருங்கள். டீ குடிச்சிட்டு வந்து நம்ம கிரேவி தாளிச்சு விட்டுறலாம். இப்போ கிரேவி காலிஃப்ளவர் கிரேவி செய்யறதுக்கு வந்து எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதும் கொஞ்சமாக சீரகம் சோம்பு சேர்த்துக்கோங்க. சோம்பு சேர்த்திங்கன்னா நல்லா வாசமாக இருக்கும். கொஞ்சமாக சோம்பு. இப்போ நான் நம்ம நறுக்கி வச்சுருக்கேன் ஒரு 3 பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். அந்த வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம் நல்லா.
வெங்காயம் பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். ஒரு 2 பச்சை மிளகா, வர மிளகா. இப்போ கொஞ்சம் உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்த்து நல்லா நம்ம வதக்கி விட்டுறலாம். உப்பு சேர்த்துருந்தா சீக்கிரம் வதங்கிடும், அதனால் கொஞ்சம் உப்பு சேர்த்து விட்டுறலாம். இப்போ நல்லா வதங்கிட்டு வதங்கினதுக்கப்புறம் நம்ம தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கிடுச்சு பாருங்க. இந்த மாதிரி வதங்கிடணும். இப்போ வந்து மஞ்சத்தூளும் மிளகாத்தூளும் சேர்த்துக்கலாம். அந்த வெங்காயத்துலேயே சேர்த்துருங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சமாக வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நம்ம வீட்டு மசாலா போட்டு தான் நான் அந்த கிரேவி செய்ய போகிறேன். சூப்பராக இருக்கும் இந்த காலிஃப்ளவர் கிரேவிக்கும் சப்பாத்திக்கும். தேங்காய் எதுவுமே அரைச்சி ஊற்றலை, தேங்காய் அரைச்சி ஊற்றாமல் நான் செய்ய போகிறேன். நல்லா வதங்கிடுச்சா. இப்போ வந்து நம்ம கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அந்த எண்ணெயிலே நல்லா கருவேப்பிலையே வதங்கட்டும். இப்போ வந்து நம்ம தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். நான் ஒரு 3 தக்காளி பழம் நல்லா பெரிய தக்காளி பழமாக எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த தக்காளி பழம் நிறையா போட்டு செஞ்சாதான் இந்த கிரேவி நல்லாயிருக்கும். நமக்கு நிறையா கொஞ்சம் கிரேவி கிடைக்கும். அதனால் தக்காளி பழம் ஒரு 3 பழம் நான் பெரிய பழமாக எடுத்து கட் பண்ணியிருக்கிறேன். இதை நல்லா நம்ம வதக்கிடலாம். வதக்கிட்டு தக்காளி நல்லா பேஸ்ட் மாதிரி நமக்கு வதங்கிட்டோம். இதில் வந்து லாஸ்ட்டு வந்து நான் என்ன பார்க்க போகிறோம், இஞ்சி போட போகிறது கிடையாது. பூண்டை நல்லா தட்டி நல்லா அந்த கிரேவி பக்கத்துக்கு வரும்போது பூண்டு, மிளகு, ஜீரகம் இது 3 போட்டு தான் இந்த கிரேவி செய்ய போகிறேன். அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக வந்து சப்பாத்திக்கு இந்த மாதிரி கிரேவி நீங்கள் செஞ்சு பசங்களுக்கு நம்ம எல்லாம் சாப்பிட்டு பாருங்க, சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா வதங்கிட்டு வதங்கினதுக்கப்புறம் பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தக்காளி வந்து நல்லா வதங்கிருச்சு. இந்த மாதிரி தக்காளி வந்து பேஸ்ட் மாதிரி நல்லா வதக்கி விட்டுறணும். எடுத்து எடுத்து நல்லா வதக்கி விட்டாதான் சீக்கிரம் நமக்கு வதங்கிரும். இந்த மாதிரி வதங்கிடணும். நல்லா மசிச்சு விட்டுருங்க. தக்காளியே நமக்கு கொஞ்சம் கிரேவி கொடுக்கும். அதனால தக்காளி கொஞ்சம் நுண்டனாவே சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும் இந்த கிரேவி வந்து. சப்பாத்தி, தோசை, இட்லிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். அது வெறும் சாதத்தோடு வச்சு சாப்பிட்டு கொஞ்சம் லாஸ்ட்டு கொஞ்சம் ரசம் ஊற்றி சாப்பிட்டோம்னா அவ்வளோ அருமையாக இருக்கும் இந்த காலிஃப்ளவர் கிரேவி. இப்போ வந்து நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வீட்டில் அரைச்ச கரம் மசாலா, இதை நான் வீட்டில் அரைச்ச கரம் மசாலா, இது வீட்டில் அரைச்ச குழம்புத்தூள், ரெண்டுமே நான் வச்சுருக்கிறதுனால நான் அதவே போட்டு செய்வேன். இப்போ ஒரு ஸ்பூன் இதில் சேர்த்துக்கலாம் கரம் மசாலாவில். குழம்புத்தூள் ஒரு 1.5 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா போட்டு கிளறி விட்டுறலாம். ஒரு நல்லா கிளறிட்டு கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்துடலாம் லைட்டாக. அதுக்கப்புறம் நம்ம காலிஃப்ளவர் சேர்த்து விட்டுறலாம். லாஸ்ட்டில் வந்து அந்த பூண்டும் அந்த ஜீரகம் மிளகெல்லாம் தட்டி போடுறது அவ்வளோ ஒரு டேஸ்ட் இதுக்கு வந்து. இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம் நம்ம இப்போ ஒரே ஒரு கொதி வரட்டும், அதுக்கப்புறம் நம்ம காலிஃப்ளவர் சேர்த்துடலாம். ஒரு கொதி வந்துருச்சு, அவ்வளோதான். இதே மாதிரி எடுத்து சாதத்துலாம் போட்டால் எப்படி இருக்கும் தம்பி. இப்போ வந்து நம்ம காலிஃப்ளவர் சேர்த்துக்கலாம். வேக வச்சு நல்லா வடித்து வச்சுருக்கேன் மஞ்சள் போட்டு காலிஃப்ளவரு. இப்போ நல்லா கிளறி விட்டுறலாம். ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் இருமல் வந்துருச்சு. நல்லா இப்படி கிளறி விட்டு நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப தண்ணி சேர்க்கக்கூடாது, இது கிரேவி பதத்துக்கு இருக்கணும். அப்போ தான் வந்து சப்பாத்திக்கு தொட்டு சாப்பிட நல்லாயிருக்கும். இப்போ நமக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். போதும் இந்த அளவுக்கு தண்ணி. இது நல்லா வெந்து வரப்போ நமக்கு கரெக்டாக வரும்.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து கிரேவி நமக்கு கொதிச்சுட்டு இருக்கட்டும். அதுவுமே நம்ம சப்பாத்திக்கு தேய்ச்சிடலாம். இப்போ நம்ம டைம் ஆயிடுச்சு, அதனால் நம்ம சப்பாத்திக்கு தேய்ச்சிட்டோம்னா தம்பி இப்போ கிளம்பிடுவான். நமக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு வச்சு நம்ம சப்பாத்தி தேய்ச்சிடலாம். இப்போ நான் உங்களை காட்டுறதுக்காக மேலே வச்சுருக்கேன். நான் கீழே உட்காந்து எல்லாமே தேய்ச்சி எடுத்துகிட்டு வந்துடுவேன் டக்குன்னு. இப்போ நல்லா தேய்ச்சிக்கோங்க, நல்லா சாஃப்டாக வரும் இந்த சப்பாத்தி வந்து. நம்ம நல்லா அப்படி பிசையணும், அந்த பிசைகிறத பொறுத்து தான். இப்போ நம்ம எல்லா சப்பாத்தியும் உருட்டிட்டு நான் உங்கள்கிட்ட காட்டுறேன். இந்த மாதிரி தேய்ச்சி ஒரு தட்டத்தில் வச்சுருவோம். தட்டத்தில் வச்சுட்டோம்னா நம்ம டக்குன்னு போட்டு எடுத்துடலாம். அதனால் எல்லா சப்பாத்தியும் நான் உட்காந்து தேய்ச்சிட்டு வந்துடுறேன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம மேட்டாப்பில் வந்து நான் பூண்டும் ஜீரகம் நறுக்கி வச்சுருக்கேன். இது தட்டி வச்சுருக்கிறேன். தட்டி வச்சுருக்க கொஞ்சம் சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லா வாசமாக இருக்கும். கொஞ்சமாக வந்து பெப்பர் தூள் சேர்த்துக்கலாம், லைட்டாக கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம மிளகாத்தூள் எல்லாமே நிறைய சேர்த்துருக்கோம். அதனால் லைட்டாக அந்த மணத்துக்கு மட்டும் பெப்பர் தூள். இப்போ நல்லா கிளறி விட்டுறலாம். கிளறி விட்டு அடுப்பில் அந்த பக்கம் மாற்றிட்டு இந்த பக்கம் நம்ம சப்பாத்தி சுட ஆரம்பிச்சிடலாம். சூப்பராக இருக்கு பாருங்க. இந்த மாதிரி நம்ம சப்பாத்திக்கு செஞ்சு கொடுத்தா பசங்க நல்லா சாப்பிடுவாங்க. டைம் ஆயிடுச்சு தம்பிக்கு, அதனால் சீக்கிரம் நம்ம சப்பாத்தி போட்டு எடுத்துடலாம். நல்லா சூடாயிருச்சு சப்பாத்தி நல்லா வெந்துட்டு 3-4 சப்பாத்தி மட்டும் போட்டு சாப்பிட்டு ஸ்கூலுக்கு கொண்டு போயிடுவான். அதனால் சீக்கிரம் போட்டு கொடுத்து விட்டுறலாம். தம்பிக்கு வந்து டிஃபனுக்கு 4 சப்பாத்தி, இப்போ சாப்பிட்றதுக்கு ஒரு 3 சப்பாத்தி சுட்டாச்சு. நல்லா சாஃப்டான சப்பாத்தி சுட்டாச்சு பாருங்க, சூப்பராக இருக்குது. இப்போ குருமாவுக்கு வந்து நம்ம கிரேவிக்கு வந்து இப்போ இது மல்லித்தழையும் கருவேப்பிலையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு கிளறு கிளறி விட்டுறலாம். கிளறிட்டோம்னா நமக்கு சூப்பரான ஒரு காலிஃப்ளவர் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி பசங்களுக்கு சப்பாத்தி இந்த காலிஃப்ளவர் இது செஞ்சு ஸ்கூலுக்கு கொடுத்து விடுங்க. ஒன்றும் மிச்சம் இல்லாமல் சாப்பிட்டு வந்துடுவாங்க. இப்போ தம்பிக்கு ஊற்றி கொடுத்துடலாம், சாப்பிடட்டும். நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். ஸ்கூலுக்கு பசங்க நிறைய கேட்பாங்க, அம்மா உங்கள் அம்மா செய்கிற ரெசிபி எல்லாமே சூப்பராக இருக்குது ஹரிஷ், வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லுவாங்களாம். அதனால் தம்பி அம்மா கொஞ்சம் நிறையாவே கொடுத்து விடுங்க அப்படிமா எப்பயுமே. இப்போ சூப்பரான நமக்கு காலிஃப்ளவர் கிரேவியும் சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு. நல்லா சூப்பராக இருக்கும், டேஸ்ட் அருமையாக. இதே மாதிரி நீங்களும் பசங்களுக்கு செஞ்சு கொடுத்து நீங்களும் வீட்டில் சாப்பிடுங்க. அப்புறம் எல்லாரும் கேட்டிருக்கீங்க, அம்மா நீங்கள் சுறுசுறுப்பாக இருக்கீங்கன்னு. கண்டிப்பாக எல்லாருமே மார்கழி மாதம் எந்திரிச்சு எப்பயுமே டெய்லி 5 மணிக்கெல்லாம் எந்திரிச்சு குளிச்சுட்டு வேலையை பாருங்கள். எல்லாருமே சுறுசுறுப்பாக இருப்பீங்க, புத்துணர்ச்சியாகவும் இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம யோகா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ அப்பப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்கள் உடனுக்குடனே பார்க்க முடியும். ஃப்ரெண்ட்ஸ், தம்பிக்கு டைம் ஆச்சுறதுனால வீடியோ அவ்வளோதான். நாளைக்கு சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணலாம். Bye friends, thank you.